என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமி நாளில் இந்த வராகியானவள் நான் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இன்றாவது என் வார்த்தைகளை நீ கேட்பாயா? நிச்சயமாக உன் தாயானவள் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையை இவையெல்லாம் தலைகீழாக புரட்டி போடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்றெல்லாம் என் பிள்ளை எண்ணிய காலங்கள் எல்லாம் முடிந்தது. என்ன நடந்தாலும் அதையெல்லாம் உன் வசமாக்கக்கூடிய நேரம் நெருங்கி வந்து விட்டது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று முழுமையாக யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியை கொண்டு உன் அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ என்ன நினைக்கிறாய் ஏது நினைக்கிறாய் என்பதை பற்றி எல்லாம் இனி கவலைப்படாதே. உன்னுடைய மனது உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஒரு விஷயத்தை நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்கள் சொல்கிறார்கள் இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லி தேவையற்ற எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சிந்திக்க கூடாது. தேவையில்லாமல் நீ யோசிப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிமுக்கியமான நன்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு என்னாலும் நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்து விட்டதல்லவா? என்றுமே இந்த வராகி உன் இல்லத்தில் இருந்திட்டாலும் பஞ்சமி நாளில் நான் வருவதை உன்னால் உணர முடியும். பஞ்சமி நாளில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் இருப்பதை உன்னால் கண்கூடாக காண முடியும். என் குழந்தையே, முன்பெல்லாம் எப்பொழுதுமே என்னை பற்றி பேசுவதும் பஞ்சமி நாளில் என்னை தேடுவதுமாக இருந்து கொண்டிருந்த என் பிள்ளைகளுக்கு இப்பொழுதெல்லாம் சற்று என் மீது நம்பிக்கை குறைய தொடங்கி இருக்கிறது. இது உண்மைதானா? ஏனென்றால் நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு சாதகமாக இல்லை என்றவுடன் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை நீ பின்வாங்கி விடுகின்றாய். என் குழந்தையே, எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நம் தெய்வம் நம்மை கைவிடாது என்பதனை புரிந்து, எந்த சூழ்நிலையிலும் நமக்கு நம் தெய்வம் நல்லதை நடத்தும் என்பதனை தெரிந்து கொண்டு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லபடியாக நடக்கும். ஆரம்பத்தில் வாழ்க்கை பல கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை பல துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து வேதனைப்படுத்தி இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள் இருந்திருக்கும். அந்த நம்பிக்கைதான் இந்த வராகியினுடைய ஆசிகளை அவர்களுக்கு பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என்னை சந்தேகிப்பவர்கள் ஒரு நாளும் என் அருகில் வந்து நிற்க முடியாது. என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் என்னை விட்டு விலக முடியாது. நான் எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகளின் மீது அதிக அன்பு கொண்டும் அதிக அக்கறை கொண்டும் தேடி வருகின்ற நேரத்தில் நீ எக்காரணத்தை கொண்டும் என்னை தள்ளிவிட்டு விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு நல்லபடியாக மாற்றி உன் வீட்டில் ஒரு நல்லதை நடத்திவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் பல முயற்சிகளை உனக்காக செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற பொழுது நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற பல விஷயங்களையும் உன் கண் முன்னால் நீ காண்கின்ற பல விஷயங்களையும் ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ கலங்கியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்த வேண்டும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்க வேண்டும். என் குழந்தை, எதற்குமே தேவையில்லாத எண்ணம் கொண்டு தேவையில்லாத விஷயங்களை யோசித்து கொண்டிருப்பதை விட உனக்கு நடப்பதை எல்லாமும் நல்லபடியாக நீ உன் வாழ்க்கையில் மாற்றிவிட முயற்சிகளை செய்து கொண்டிருந்தால் அது போதும். உனக்கென நான் உன் கைகளில் என்ன கொடுக்கின்றேனோ, உனக்கென இந்த வாழ்க்கையில் நான் எந்த விஷயத்தை நடத்துகின்றேனோ அந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டாலே அது போதுமல்லவா? நடத்தக்கூடிய வெற்றியை இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையாக நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். மனதிற்குள் நீங்காத எண்ணம் இல்லாமல், மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகள் இல்லாமல் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அத்தனையையும் உனக்கு நான் நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும் அல்லவா? என்றோ ஒரு நாள் நீ என்னிடத்தில் கேட்டு நீயே மறந்து போன விஷயங்களை கூட உன் தாயானவள் நான் என் நினைவில் வைத்திருக்கிறேன் என்பதனை மறக்காதே. நான் உனக்கு அத்தனையையும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பது உனக்கு புரிதலில் இருக்கட்டும். நான் எல்லா விஷயங்களையும் உனக்கே உனக்கென உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே உனக்கு இந்த தாயினுடைய அன்பு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பட்சத்தில் எப்பொழுதுமே நான் உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நடத்தி தந்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னுடைய கவனங்களை சிதற விட்டு விடாதே. நான் நினைத்தது போல உனக்கு எப்பொழுதும் நல்லதொரு மாற்றத்தை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தைக்கு சில நேரங்களில் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தரும் பொழுதெல்லாம் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு மனநிலைகள் உனக்குள் மாறிவிடுகின்றது. உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்குள் பல மாற்றங்களை தந்து விடுகின்றது. உன்னை சூழ்ந்து வந்து நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது, உன்னை தொடர்ந்து வந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை சொல்லும் பொழுது, என் குழந்தை இதையெல்லாம் நீ எப்பொழுதும் விட்டுவிடாமல் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியானதாக முயற்சிகளை செய்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்று சொல்லி கலங்காதே. இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பியதை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. தாயானவளுக்கு உகந்த நாட்களில் என் பிள்ளை நீ முழு மனதோடும் மனமகிழ்ச்சியோடும் வரும்பொழுதும் அம்மா எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆறுதலை கொடுக்கவும் நல்லபடியாக என்றும் என்றும் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருப்பாள் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக என்னாலும் இருக்கட்டும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட நினைத்ததே கிடையாது. என் பிள்ளைக்குத்தான் ஒன்று நடக்கவில்லை என்றவுடன் அம்மாவின் மீது வருத்தம் வந்து விடுகின்றது. என் பிள்ளைக்குத்தான் ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றவுடன் இந்த அம்மாவை சற்று தொலைவில் வைத்து பார்க்க நினைத்து விடுகின்றாய். இது போன்ற எண்ணம் கொண்டிருக்காதே. இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நினைவில் வைத்து கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே நீ உண்மையான எண்ணத்தோடு இருந்து கொண்டிரு. இனி என்னாலும் உனக்கு மிக பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போவதை கண்கூடாக கண்டு கொள்வாய். பஞ்சமி நாளில் நான் உன்னோடு பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் என்பதனை நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் என்னுடைய குழந்தைக்கு வேண்டியதை எல்லாம் நான் வேண்டியபடியும் என் பிள்ளைக்கு தேவைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நான் தேவைப்படும்படியும் உனக்கே உனக்கென நான் எப்பொழுதும் உன் கைகளில் கொண்டு வந்து தர நினைக்கும் பொழுது அதற்கான உண்மைகளை நீ என்னாலும் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டால் போதும். இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலும் சரி, அதிலிருந்து நீ நிச்சயமாக உனக்கான மனநிறைவான உண்மைகளை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் இனி ஒருபோதும் தொலைத்து விடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் என்ன நடந்தாலும் இனி இதையெல்லாம் கடந்து நீ உனக்கான ஒரு பெருமகிழ்ச்சியான விஷயத்தை பெறுவதில் மட்டுமே உன்னுடைய கவனத்தை நீ செலுத்திவிட்டால் போதும். என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னை சுற்றி மற்றவர்களின் பார்வையானது ஒரு விதமான சந்தேகத்தோடு இருந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கிறாயல்லவா? அதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? எங்கே இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்களோ, இவர்கள் அப்படி முன்னேறுகிறார் என்றால் அந்த முன்னேற்றத்திற்கு என்ன காரணம், இவர்களுக்கு மட்டும் எப்படி வாழ்க்கையில் இது நடக்கிறது என்பது போன்ற எண்ணங்கள் அவர்களுக்குள் தோன்ற ஆரம்பிக்கிறது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை தாண்டி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உறுதியாகவும் மனநிறைவோடும் கொடுக்கிறது என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் இந்த தாயானவள் நான் ஒரு விதமான பாதுகாப்பு வளையத்தை உனக்கு பின்னி வைத்திருக்கின்றேன். இதை தாண்டி யாரும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட முடியாது. அதையும் மீறி உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால், இதையும் தாண்டி உனக்கு வாழ்க்கையில் ஒரு இன்னல்கள் வருகிறது என்றால், நிச்சயமாக எல்லா நிலையிலும் உனக்கான அத்தனை உண்மைகளும் சரியாக நடக்கும். சரியாக நீ வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளத்தான் செய்வாய். என் தங்கமே, மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது இவை எல்லாவற்றையும் அவ்வளவு சுலபமாக உன்னால் திருப்பிவிட முடியாது. அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் இதையெல்லாம் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கு நடக்கின்ற உண்மைகளை நீ என்னாலும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயானால், இதிலிருந்து நீ பெறக்கூடிய வெற்றிகளை எப்பொழுதும் என் பிள்ளை நீ தைரியமாகவும் சரியான நம்பிக்கையோடும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, நான் இருந்து உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு மேலும் மேலும் மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும், மிகுதியான மனநிறைவை என்னாலும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இந்த நிலை மாறி இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ எண்ணினாலும் அதிலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்துவதில் முழுமையான மனநிறைவை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, மாற்றங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றிகளை உறுதியாக கொடுக்க தயாராகிவிட்டது.
உனக்கான அதிசயத்தை என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக நடத்த அத்தனையும் தயாராகிவிட்டது. அதனால் இனி எதற்கும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கவலைகளே வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். நடந்து முடிந்தது. இனி உன் வாழ்க்கையில் நான் இருந்து நடத்தப் போவது என்று அத்தனையும் உன்னை தேடி வந்து உனக்கான பேரதிசயங்களை நடத்தும். உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எண்ணிலடங்காத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் உன்னை படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி என்னவானாலும் இதிலிருந்து உனக்கு வேண்டிய மன நிம்மதியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து நடந்து கொள். பஞ்சமி நாளில் இந்த வராகி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து விட்டேன் என்றதும் என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக பல கேள்விகளை உனக்கு எழுப்பலாம். இது நடக்குமா, அது நடக்குமா என்பது போன்ற எண்ணங்களை உனக்கு உருவாக்கி கொடுக்கலாம். என் பிள்ளை, எது நடந்தாலும் என்னவாக இருந்தாலும் நான் தருவதுதான் உனக்கு உறுதியானது. அம்மா கொடுப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தேவையில்லாத மனிதர்களினுடைய வார்த்தைகளும் தேவையில்லாத மனிதர்களினுடைய எண்ணங்களும் ஒருபோதும் உன்னை பாதிக்காதபடி உனக்காக நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்துவிட்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இனி எந்த நிலையிலும் உனக்கு வேண்டியது எல்லாம் உன்னை தொடரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். இனி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை உனக்கே உனக்கென நல்லபடியாக நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எப்பொழுதும் என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் என் பிள்ளைக்கான மாற்றங்களை உறுதியாக தரும் என்பதனை நீ உணர்ந்தாலே அது போதுமே. இனி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருப்பதை நிறைவாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதற்கும் கலங்காமல் இரு. அம்மாவினுடைய அன்பு உன்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு எந்நாளும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக உணர்ந்து கொள்வாய். கலங்காமல் இரு. வெற்றியை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கே உரிமையானதாக நல்ல மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நன்மைக்கே.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.